உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் இவ்வாரத்தின் ராசி பலன்களை பார்ப்போம். முதலில் இவ்வாரத்தின் கிரகநிலைகள். மேசத்தில் சூரியன் புதன், ரிஷபத்தில் குரு, கடகத்தில் செவ்வாய், சிம்மத்தில் கேது, கும்பத்தில் சனி ராகு, மீனத்தில் சுக்கிரன். முதலில் மேசம். ராசியில் சூரியன் உச்சம். பரிவர்த்தனை யோகத்தில் இரண்டு பக்கமும் இரண்டு சுபகிரகங்கள். இரண்டாம் இடத்தில் சுக்கிரன் இருப்பது போல கணக்கில் எடுத்துக்கொண்டால் பொருளாதாரம் அற்புதமாக இருக்கும். புதிய முயற்சிகளில் முன்னேற்றம் இருக்கும். என்ன நினைக்கிறீர்களோ அது நிறைவேறும். குடும்பத்தில் இனிமை இருக்கும். கருத்து வேற்றுமையும் மறையும். தொழில் அபிவிருத்தி, வியாபார முன்னேற்றம், வேலையில் உயர்வு, குடும்பத்தில் சுபகாரியங்கள் முதலியன நடைபெறும். லாபஸ்தானத்தில் சனி ராகு இணைப்பு லாபத்தை அதிகரிக்கும். தொழிலில் புதிய முயற்சிகள் வெற்றியாகும். ராசிநாதன் சுகஸ்தானத்தில் வலிமை குறைந்திருப்பதால் சந்தோஷத்துக்கு நடுவே அவ்வப்பொழுது குழப்பங்களும் ஆரோக்கிய குறைவும் எட்டி பார்க்கும். ஜென்மராசிக்கும் அஷ்டமஸ்தானத்திற்கும் சனியினுடைய பார்வை இருப்பதாலும் ராசியிலேயே உஷ்ண கிரகமான சூரியன் இருப்பதாலும் உடல் பாதிப்பு ஏற்படும். உடலில் கட்டி ஏற்படுதல், தலைவலி, மூட்டு வலி, கண் உபாதைகள் ஏற்படலாம். உணவிலும் ஓய்விலும் அதிக அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும். சந்திராஷ்டமம் 13/5/2025 காலை 2:14 மணி முதல் 15/5/2025 பிற்பகல் 1:53 மணி வரை சந்திராஷ்டமம் உண்டு. சந்திராஷ்டம தினத்தில் பேச்சில் கவனமாக இருக்க வேண்டும். வாத பிரதிவாதங்களில் ஈடுபட வேண்டாம். பரிகாரம்: மாலை விளக்கேற்றி வைத்து ராமஜபம் செய்து வாருங்கள், நல்லதே நடக்கும். அடுத்தது ரிஷபம். ராசிநாதன் சுக்கிரன் பலம் பெற்றிருக்கிறார். அதுவும் 11ஆம் இடத்தில் இருக்கிறார். ராசியில் தொல்லைகள் கொடுத்து கொண்டிருந்த குருவும் மாறப்போகிறார். பிறருக்கு நீங்கள் செய்யும் உதவிக்கான அங்கீகாரம் கிடைக்கும். உங்கள் முயற்சிகளில் பிற உதவியும் ஆதாயமும் கிடைக்கும். தொழில் முன்னேற்றம் உண்டு. வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். பலகாலம் தடைப்பட்ட காரியங்கள் நீங்கள் எதிர்பாராமலே நடந்துவிடும். வெளிநாட்டு வேலை தேடுபவர்களுக்கு முயற்சி பலிக்கும். பதவி உயர்வு எதிர்பார்ப்பவர்களுக்கு வாய்ப்பு உண்டு. திருத்தல தரிசனம் உண்டு. தற்சமயம் ராசியில் குரு இருப்பதால் அதிக செலவுகள் இருக்கவே செய்யும். சனி செவ்வாய் பார்வையை சேர்க்கையால் பெற்றோர் வடிவில் சில பிரச்சனைகள் வரலாம். உற்றார் உறவினர்கள் கருத்து வேறுபாடு இருக்கும். சக்திக்கு மீறிய செலவுகள் ஏற்படலாம். விரயஸ்தானத்தில் சூரியன் இருப்பதால் தோல் சம்பந்தப்பட்ட நோய்கள், உடல் அரிப்பு ஏற்படும். சுபகாரிய முயற்சிகளில் அவசரப்பட வேண்டாம். அலுவலகத்தில் பணிச்சுமை அதிகரிக்கும். மேலதிகாரிகளை சமாளிப்பது கடினமாக இருக்கும். சந்திராஷ்டமம் 15/5/2025 பிற்பகல் 1:54 மணி முதல் 17/5/2025 பிற்பகல் 11:50 மணி வரை சந்திராஷ்டமம் உண்டு. சந்திராஷ்டம தினத்தில் பேச்சில் கவனமாக இருக்க வேண்டும். வாத பிரதிவாதங்களில் ஈடுபட வேண்டாம். பரிகாரம்: செவ்வாய் பலம் குன்றி இருப்பதால் விளக்கேற்றி வைத்து பெண்கள் கந்தசஷ்டி கவசம் படிப்பது நல்ல பலனை தரும். அடுத்தது மிதுனம். பாகிஸ்தானத்தில் சனியும் ராகுவும் இணைந்திருக்கிறார்கள். 11இல் சூரியன் புதனோடு சேர்ந்திருக்கிறார். இவ்வாரம் முழுக்க அவர் சுபபலனை தர இருப்பதால் ஆதாயமான பலன்கள் உண்டு. அரசாங்க அனுகூலம் உண்டு. புதிய அரசு ஒப்பந்தங்கள் கிடைக்கும். குரு சுக்கிர பரிவர்த்தனை இருப்பதால் நல்ல பலன்கள் நடைபெறும். வெகுகாலம் காத்திருந்த பதவி உயர்வும் வராமல் இழுவகையில் இருந்த கடனும் வந்து சேரும். புதிய பங்குதாரர்கள் இணைவார்கள். வருமானத்தை வளர்த்து கொள்ளும் புதிய வழி ஒன்று கிடைக்கும். வியாபாரத்தில் அதிக போட்டிகள் இருக்கும். விற்பனை குறைய ஆரம்பிக்கும். உற்பத்தி பொருள்கள் தேக்க நிலையை அடையலாம். முதலீடுகள் குறையும். அதிக அலைச்சலும் சோர்வும் ஏற்படும். கணவன் மனைவி கருத்து வேற்றுமை ஏற்படும். குழந்தைகளாலும் சில பிரச்சனைகள் உண்டு. சனி ராகு இணைவதாலும் செவ்வாய் பார்ப்பதாலும் சில எதிர்பாராத செலவுகள் பயன்படாத விஷயத்தில் செலவாகும். தூக்கம் குறையும். அதிக அலைச்சல், சோர்வு, உடல் உபாதைகள் உண்டு. பரிகாரம்: லட்சுமி நரசிம்மரை மனதில் நினைத்து சிறிது பால் நிவேதனம் செய்து வாருங்கள். நினைத்தது நிறைவேறும். அடுத்தது கடகம். குரு 11ஆம் இடத்தில் இருக்கும் வரை பெரும்பாலும் பொருளாதார கவலை இருக்காது. ஏதோ ஒரு வகையில் பணம் கைக்கு வந்துவிடும். வீண் செலவுகளும் கட்டுக்குள் இருக்கும். வீட்டில் சுபகாரியங்கள் நடைபெற்று மகிழ்ச்சி நிலவும். பாக்யாதிபதியும் லாபாதிபதியான சுக்கிரனும் கூட பரிவர்த்தனை கொண்டிருப்பதால் எத்தனை சிரமங்கள் வந்தாலும் கட்டுக்குள் அடங்கியே இருக்கும். தேவைகள் பூர்த்தியாகும். தந்தை வழியில் மகிழ்ச்சியான தருணங்கள் உண்டு. பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு கௌரவம் கூடும். தொழில் ஸ்தானாதிபதியும் பஞ்சமாதிபதியும் ஆன செவ்வாய் ராசியில் இருப்பதால் முன்கோபம் அதிகரிக்கும். சர்க்கரை மற்றும் இரத்த கொதிப்பு உள்ளவர்களுக்கு ஆரோக்கிய குறைவு ஏற்படும். அதோடு அஷ்டமஸ்தானத்தில் சனி ராகு சேர்க்கை செவ்வாய் பார்வையோடு இருப்பதால் பயணங்களில் மிகுந்த எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். முதலீடுகளை பாதுகாத்துக் கொள்வதில் முன் யோசனை வேண்டும். அதிக லாபத்திற்கு சற்று காத்திருக்க வேண்டும். இப்பொழுது நீங்கள் எதிர்பார்த்த வகையில் லாபமோ வியாபாரமோ இருக்காது. பரிகாரம்: அம்பாளை வணங்குங்கள். அடுத்தது சிம்மம். ராசிநாதன் சூரியன் குடும்பாதிபதி மற்றும் லாபாதிபதி புதனோடு சேர்ந்து உச்சம் பெற்றிருக்கிறார். சுக்கிரன் எட்டிலிருந்தாலும் பரிவர்த்தனை யோகத்தில் இருப்பதால் தொழில் முன்னேற்றம் ஓரளவு திருப்தியாக இருக்கும். சிக்கலான விஷயங்கள் முடியும் பொழுது நன்றாக முடியும். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு எதிர்பாராத முன்னேற்றம் உண்டு. பெரும்பாலான கிரகநிலைகள் சாதகத்தை விட பாதகம் செய்வதாகவே இருக்கின்றன என்பதால் பொறுமையோடு காத்திருக்க வேண்டும். குறிப்பாக சப்தமஸ்தானம் என்று சொல்லப்படும் 7ஆம் இடம் சனி ராகுவால் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கிறது. செவ்வாயின் பார்வையும் இருக்கிறது.
கேது ராசியில் அமர்ந்து 7ஆம் இடத்தை பார்க்கின்றார். 9ஆம் இடத்தில் சூரியன் இருக்கிறார். குடும்பத்தை பற்றிய ஒரு இனம் புரியாத அச்சம் இருந்து கொண்டே இருக்கும். கருத்து வேறுபாடுகள் வந்து கொண்டே இருக்கும். அந்யோன்யம் குறையும். பிடிவாதம் அதிகரிக்கும். திட்டமிட்டு செய்ய வேண்டும் என்று நினைக்கும் பொழுது அதன்படி நடக்காமல் வேறு வகையில் காரியங்கள் போய்கொண்டிருக்கும். அதனால் விரக்தி ஏற்படும். கடைசி நேர ஏமாற்றங்கள் ஏற்படலாம். இருப்பதை புத்திசாலித்தனமாக காப்பாற்றிக் கொள்வது ஒன்றே மேற்கொண்டு பிரச்சனை இல்லாமல் செய்யும். பரிகாரம்: சனிக்கிழமை அனுமன் கோயிலுக்கும் வெள்ளிக்கிழமை துர்க்கைக்கும் விளக்கு போடுங்கள். துன்பங்கள் குறையும். அடுத்தது கன்னி. ராசிநாதன் புதன் சூரியனோடு இணைந்திருக்கிறார். அவர் 8இல் மறைந்திருந்தாலும் சூரியனோடு இணைந்து யோகத்தை தரும் நிலையில் உள்ளார். சில சிக்கலான விஷயங்களுக்கு இந்த இரண்டு கிரகங்கள் தீர்வுகளை தரும். இப்படி செய்தால் வெற்றி பெறும் வாய்ப்பு உண்டு. குருவினுடைய பார்வை ராசிக்கு கிடைப்பதால் உங்கள் எண்ணங்கள் ஆக்கப்பூர்வமாக அமைத்துக் கொண்டால் வெற்றி கிடைக்கும். 6ஆம் இடத்தில் ராகுவும் சனியும் இணைந்திருப்பதால் பொருளாதாரம் உயரும். திருமணமாகி குழந்தை பேற்றுக்காக காத்திருக்கும் பெண்களுக்கு சந்தான பாக்கிய அமைப்புண்டு. கலைத்துறை கிரகமான சுக்கிரன் உச்சம் பெற்றிருப்பதால் கலைஞர்களுக்கு வருமானம் அதிகரிக்கும். புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு. வாகன யோகமும் உண்டு. விரயஸ்தானத்தில் கேது இருப்பதால் மறைமுகமான செலவுகளும் மருத்துவ செலவுகளும் உண்டு. 7இல் சுக்கிரன் இருப்பதால் உடல் ஆரோக்கியத்தை கவனித்துக் கொள்ள வேண்டும். அஷ்டமஸ்தானமும் சற்று பாதிக்கப்பட்டிருக்கிறது. உஷ்ண வியாதிகளால் தொந்தரவுகள் வரலாம். சூரியனால் தேவையில்லாத பிரயாணங்களும் அலைச்சலும் ஏற்படும். வேளா வேளைக்கு உணவும் தூக்கமும் இல்லாததால் மனச்சோர்வு ஏற்படும். பரிகாரம்: காலை சூரிய நமஸ்காரம் செய்யுங்கள். அடுத்தது துலாம். அஷ்டமத்தில் குரு இருந்தாலும் அவர் விரைவில் பாகிஸ்தானத்திற்கு நகர இருக்கிறார். 6இல் சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கிறார். லக்னாதிபதி 6ஆம் இடத்தில் இருப்பது தவறுதான் என்றாலும் அவர் அஷ்டமாதிபதியாக இருந்து 6இல் இருப்பது போல் நல்ல பலனை தரவே செய்யும். அதே நேரம் சுப விஷயங்களையும் உருவாக்கும். நடக்காது என்று தள்ளிப்போன நிகழ்ச்சிகள் நடந்துவிடும் வாய்ப்புண்டு. வீடு மாற்றங்கள் நிகழலாம். இருக்கும் இடத்தை விட்டு உத்தியோக ரீதியாகவோ குடும்ப ரீதியாகவோ மாற்றங்கள் நிகழலாம். 5ஆம் இடத்தில் ராகு சனியோடு சேர்வதும் செவ்வாயின் பார்வை பெறுவதும் சுபபலனை தராது. குறிப்பாக குழந்தைகள் விஷயத்தில் கவனம் தேவை. தேவையில்லாத மனக்குழப்பங்கள் உருவாகி தூக்கத்தை கெடுக்கும். வரவை விட செலவு அதிகமாகும். குடும்பத்தில் ஒற்றுமை குறைவு ஏற்படலாம். கருத்து வேறுபாடு இருக்கும். தம்பதியர்கள் மேற்கொண்டு பேசி விவகாரத்தை வளர்க்காமல் இருப்பது நல்லது. காரணம், அது நிரந்தர பிரிவினையை நோக்கிச் செல்லும். வியாபாரத்தில் திடீர் போட்டிகள் உருவாகி உங்கள் நிம்மதியை குறைக்கலாம்.
பிறரை நம்பி வார்த்தைகளை விட வேண்டாம், வாக்குறுதியும் தர வேண்டாம். 10/5/2025 முதல் 12/5/2025 வரை ராசிக்குள் சந்திரன் நுழைகிறார். பரிகாரம்: ஒருமுறை குலதெய்வம் கோயிலுக்கு சென்று வழிபட்டு வாருங்கள். அடுத்தது விருச்சிகம். குரு பகவான் ஏழிலிருந்து உங்கள் ராசியை பார்ப்பது உங்களுக்கு பாதுகாப்பு கவசம் போல் கஷ்டங்களிலிருந்து காப்பாற்றும். வேலை, உத்தியோகம், தகவல் தொடர்பு இவைகளெல்லாம் நன்றாக இருக்கும். ஐந்தாம் பார்வையாக லாபஸ்தானத்தை குரு பார்ப்பதால் தொழில் வணிகத்தில் லாபம் கிடைக்கும். உத்தியோக உயர்வு, மேலதிகாரிகளின் ஆதரவு உண்டு. குரு சுக்கிரன் பரிவர்த்தனையால் சுபகாரியங்களும் கைகூடும். பொருளாதார வளர்ச்சி குறித்த எதிர்கால திட்டங்கள் நிறைவேறும். இதுவரை ஏழிலிருந்த குரு விரைவில் அஷ்டமஸ்தானத்திற்கு மாறுவதால் ராகு சனியோடு அர்த்தாஷ்டமஸ்தானத்தில் இருப்பதும் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்துகிறது. குறிப்பாக ஆரோக்கிய பிரச்சனைகள் இருந்தால் அவ்வப்பொழுது மருத்துவரை கலந்தாலோசித்து உடல் நிலையை கண்காணிக்க வேண்டும். இனி கொஞ்சம் கொஞ்சமாக சேமிப்பு குறையும். ராசிநாதன் செவ்வாய் பலமிழந்திருப்பதும் அவர் சனி ராகுவை பார்ப்பதும் நீங்கள் பயணத்தின் போது மிகுந்த கவனம் கொள்ள வேண்டும். வாக்குவாதங்களை தவிர்க்கவும். நட்பும் உறவும் முடியும் என்பதை தவிர அதனால் ஒரு பலனும் இல்லை. 12/5/2025 முதல் 15/5/2025 வரை ராசிக்குள் சந்திரன் நுழைகிறார். பரிகாரம்: சனிக்கிழமை பெருமாள் கோயிலுக்கும் ஆஞ்சநேயர் கோயிலுக்கும் சென்று நல்லெண்ணெய் தீபம் ஏற்றவும். நன்மைகளே நடக்கும். அடுத்தது தனுசு. ராசிநாதன் குரு இதுவரை ஆறிலிருந்து தவறான பாதையில் சிந்திக்கும் வண்ணமும் செயல்படும் வண்ணமும் ஆக்கிக் கொண்டிருந்தார். உங்கள் வார்த்தையாலும் செய்கையாலும் உங்களை பற்றிய தவறான அபிப்பிராயத்திற்கு ஆட்பட்டிருந்திருப்பீர்கள். விரைவில் குரு மாறுவதால் அந்த நிலைமை மாறும். சப்தமஸ்தானத்திலிருந்து ராசியை பார்ப்பதால் நண்பர்களால் ஆதாயம் உண்டு. ராசிக்கு மூன்றாம் இடத்தில் சனி ராகு இருப்பதால் பொருளாதாரத்தில் சிக்கல் இருக்காது. அப்படி இருந்தாலும் உதவிகள் கிடைத்து அந்த சிக்கலை நீக்கிவிடும். வேலை, உத்தியோகம், தொழில் முயற்சிகளில் நல்ல ஆதாயம் உண்டு. குரு ஏழாம் இடத்தில் சென்று உங்கள் ராசியை பார்க்கும் பொழுது இன்னும் கவனமாக இருக்க வேண்டும். காரணம், அவர் சுபகிரகமாக இருந்து கேந்திரத்தில் அமர்கிறார். குடும்ப உறவுகளை மிகவும் எச்சரிக்கையோடு பேண வேண்டும். நண்பர்கள் விஷயத்திலும் தேவையில்லாத ஆலோசனைகளை எடுத்துக்கொள்வது சிரமத்தை தரும். கூடுமானவரை அலைச்சலை தவிர்க்க வேண்டும். உறவு பிரச்சனைகளை வளர்ப்பதால் மன கஷ்டம் ஏற்படும். எந்த விஷயத்தையும் அவசரப்பட்டு முடிவு செய்ய வேண்டாம். உணர்ச்சி வசப்பட்டு ஒரு முடிவுக்கு வர வேண்டாம். 15/5/2025 முதல் 17/5/2025 வரை ராசிக்குள் சந்திரன் நுழைகிறார். பரிகாரம்: எட்டாம் இடத்தில் செவ்வாய் இருப்பதால் காலை நீராடிவிட்டு கந்தசஷ்டி கவசம் படியுங்கள். அடுத்தது மகரம்.
ராசிக்கு மூன்றாம் இடத்தில் சுக்கிரன் உச்சம் பெற்றிருப்பதாலும் அவர் உங்கள் ராசிக்கு பஞ்சமாதிபதியாக இருப்பதாலும் மிகச்சிறந்த பலனை அடைவீர்கள். ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு. புது வாகனம் வாங்கும் யோகம் உண்டு. சகல விதத்திலும் சௌக்கியம் தரும். கஷ்டங்களுக்கு வடிகால் ஏற்படும். குடும்பத்தில் நிம்மதி நிலவும் சூழல் பிறக்கிறது. எதிர்மறை சிந்தனைகளை விடுத்து நேர்மறையில் எந்த விஷயத்தையும் அணுக வேண்டும். குரு ஐந்தாம் இடத்திலிருந்து ராசியை பார்ப்பதால் சுபகாரியங்கள் நடைபெறும். திருமணமான பெண்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் கிரக அமைப்புகள் உண்டு. இரண்டாம் இடத்தில் சனி ராகு இணைந்திருக்கிறார்கள். இவர்கள் வலிமையாக இருப்பதாலும் சுக லாபாதிபதி செவ்வாய் இவர்களை பார்ப்பதாலும் திடீர் முடிவுகள் எடுத்து அமைதியை இழந்து விடாதீர்கள். கேள்விப்பட்டதையெல்லாம் நம்பி வார்த்தைகளை விடாதீர்கள். சக்திக்கு மீறிய செலவுகளை செய்யாதீர்கள். வீண் தர்க்கங்களால் பலனில்லை. சில விஷயங்களை அமைதியாக கடப்பது நல்லது என்பதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். பரிகாரம்: வெள்ளிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் அருகிலுள்ள புற்றுமாரியம்மன் கோயிலுக்கு சென்று வணங்கி வாருங்கள். அடுத்தது கும்பம். குடும்பஸ்தானத்தில் இருந்த ராகு ராசியில் வந்து சனியோடு அமர்ந்திருக்கிறார். இரண்டில் சுக்கிரன் இருப்பதால் பொருளாதார ரீதியான ஏற்றத்தில் எந்த சிக்கலும் இருக்காது. ஆடை ஆபரண சேர்க்கை மற்றும் வாகன யோகம் உண்டு. பெண்களால் ஆதாயம் உண்டு. பெண்களுக்கும் மன நிறைவு ஏற்படும். மூன்றில் சூரியன் இருப்பதால் அரசாங்க ஆதாயம் கிடைக்கும். அவரோட புதனும் சேர்ந்திருப்பதால் பத்திரிகை துறை மற்றும் தகவல் தொழில்நுட்ப துறையில் உள்ளவர்களுக்கு போதிய வாய்ப்புகள் கிடைக்கும். கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் ஏற்படும். ஜென்ம ராசியில் இரண்டு கிரகங்கள், அதிலும் வக்ர கிரகமான ராகு சனியோடு சேர்ந்திருப்பது முன்வைத்த காலை பின்வைக்க செய்யும். எந்த காரியத்திலும் சந்தேகம் இருந்து கொண்டே இருக்கும். மனதில் தீர்மானமில்லாத குழப்பங்கள் ஏற்பட்டு காரியங்கள் தாமதமாகும். செய்யலாமா வேண்டாமா என்ற கவலைகளும் சோர்வும் முயற்சிகளில் தடைகளை தரும். ஆரோக்கிய குறைவு, தலைவலி, உடல்வலி முதலிய பிரச்சனைகள் சேர்ந்து கொள்ளும். சிறுநீரக பிரச்சனை உள்ளவர்கள் மிகவும் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். முடிந்துவிடும் என்று நினைத்த காரியங்கள் தடைபடும் அல்லது தாமதமாகும். பரிகாரம்: பகவான் நரசிம்மரை மாலையில் பிரதோஷ காலத்தில் வழிபடுங்கள். அடுத்தது மீனம். சுக்கிரன் உச்சமடைந்து ராசியில் இருப்பது, குருவோடு பரிவர்த்தனையில் இருப்பது, இந்த அமைப்பு ராசிநாதன் வலுவடைந்திருப்பதற்கு சமம். இரண்டாவதாக ராசியில் தொல்லை தந்து கொண்டிருந்த ராகு இடம் மாறியது. மிகப்பெரிய பாரம் நீங்கும். சுமையை இறக்கி வைத்தது போல ஒரு நிம்மதி கிடைக்கும். மிக கடுமையான பிரச்சனைகள் கடுமையை இழக்கும். எதிர்காலத்தை பற்றிய நம்பிக்கை பிறக்கும். பிறரோடு கொண்ட பகை உணர்ச்சி மாறும். ஆறில் கேது இருப்பதால் தெய்வ பக்தி அதிகரிக்கும். அடுத்த வாரத்தில் சூரியன் மூன்றாம் இடத்துக்கு செல்வதால் சங்கடங்கள் குறையும். அரசாங்க அனுகூலங்கள் அதிகரிக்கும். சப்தமாதிபதி புதன் இரண்டாம் இடத்தில் நன்மை தரும் அமைப்பில் இருப்பதால் கணவன் மனைவி கருத்து வேறுபாடுகள் மறையும்.
அஷ்டமாதிபதி சுக்கிரன் ராசியில் இருப்பதால் எதிலும் போராடி வெற்றி பெற வேண்டி இருக்கும். ஏமாற்றங்கள் கிடைத்த பிறகுதான் பிரச்சனை சாதகமாக மாறி மகிழ்ச்சியை தரும். அதுவரைக்கும் மனதில் ஒரு அச்சம் இருந்து கொண்டே இருக்கும். இந்த வாரம் முழுவதும் இரண்டாம் இடத்தில் சூரியன் இருப்பதால் தந்தை வழி உறவுகளோடு கருத்து வேறுபாடு ஏற்படலாம். சந்திராஷ்டமம் 10/5/2025 பிற்பகல் 1:28 மணி முதல் 13/5/2025 காலை 2:13 மணி வரை சந்திராஷ்டமம் உண்டு. சந்திராஷ்டம தினத்தில் பேச்சில் கவனமாக இருக்க வேண்டும். வாத பிரதிவாதங்களில் ஈடுபட வேண்டாம். பரிகாரம் லட்சுமி நரசிம்மரை வணங்குங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.